ஒன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டின் பொதுக்காலம் நான்காம் ஞாயிறு நற்செய்தி வாசகம். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. அதிகாரம் ஐந்து, இறை வசனங்கள் ஒன்றிலிருந்து பனிரெண்டு முடிய. இயேசு மக்கள் கூட்டத்தைக் கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லும் பொழுது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேர் வகை கொள்ளுங்கள். ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் பிரியமான அன்பு சகோதரமே, ஆண்டின் பொதுக்காலம் நான்காம் ஞாயிறில் நாம் காலடி வைத்திருக்கின்றோம். இதே நாளில் இந்த மாதத்துடைய முதல் நாளை நாம் தொடங்கியிருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் இறைவனுடைய அருளால் நாம் நிரம்பியிருக்கவும், நம்முடைய அனைத்து தேவைகளையும் இறைவன் பூர்த்தி செய்த நாள் இந்த நாள், இந்த மாதம், இந்த வாரம் அனைத்திலும் இறைவன் நம்மோடு பயணிக்க எல்லா விதமான கிருபையை வேண்டி நாம் செபிப்போம். பிரியமானவர்களே, நம்முடைய நாட்டை நாம் பார்க்கின்ற பொழுது அதற்கான அரசியலமைப்பு சட்டங்கள் இருக்கிறது, பொருளாதார சட்டங்களுக்கு, இது போன்று பலவிதமான வழிமுறைகள், நெறிமுறைகள் பொதுவாக ஒரு நாட்டை அந்த நாட்டை ஆளுகின்ற தலைவர்களால் நிறைவேற்றப்படுகின்ற சில அரசியலமைப்பு சட்டங்கள் இருக்கிறது. அதே போன்றுதான் ஆண்டவர் இயேசுக்கான இறையரசுக்கான ஒரு சட்ட திருத்தத்தை, நெறிமுறைகளை, வழிமுறைகளை, வாழ்க்கையினுடைய பயணத்தை இறைவன்று அருமையான ஒரு மலைப்பொழிவின் மீது மலைப்பொழிவின் வழியாக நமக்கு அளிக்கின்றார். நம் ஒவ்வொருவரையும் அவருடன் இணைத்து மலை மீது ஏறி அமர சொல்கிறார். மலை மீது ஏறி செல்வது என்பது விவிலியத்தில் இறைவனை காண செல்வது, இறைவனுடைய அனுபவத்தை பெறுவது, இறைவனுடைய பிரசன்னத்தால் ஆட்கொள்ளப்படுவது. அங்கு அந்த மலை மீது நம்மை ஏறி அமர சொல்கின்ற இறைவன் நம்மை பார்த்து அருமையான வார்த்தைகளுடன் ஆசீர்வாதி அளிக்கின்ற வார்த்தைகளுடன், பேறு பெற்றுகின்ற வார்த்தைகளுடன் நிறைய சட்டத்தை தாண்டி கிறிஸ்துவ வாழ்க்கையின் அடித்தளங்களை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம். இது ஒரு நல்ல வாழ்க்கையின் வழிகாட்டியாக இறைவனுடைய அரசு எவ்வாறு வழிபடுத்துகிறது, நம்மை நெறிப்படுத்துகிறது, நாம் எவ்வாறு வாழ வேண்டும், எது உண்மையான மகிழ்ச்சியை அளிக்கிறது, எது உண்மையான வாழ்க்கை முறையை அளிக்கிறது, எது நமக்கு நிறைவை தருகிறது, அதைத்தான் இன்றைய மழைப்பொழிவில் இறைமகன் இயேசு நமக்கு வழங்குகிறார். இவை உலகத்தில் உள்ள மதிப்பீடுகளை முழுமையாக தலைகீழாக மாற்றுகிறது. உலகம் சொல்வது பணம், அதிகாரம், புகழ், வலிமை கொண்டவர்களே மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்று. ஆனால் இயேசு சொல்கிறார், அதற்கு முற்றும் மாறுபாடாக எவர் ஒருவர் ஏழையாக இருக்கிறார், தாழ்ச்சி உள்ளவராக இருக்கிறார், இரக்கம் உள்ளவராக இருக்கிறார், தூய உள்ளத்தோடு இருக்கிறார், சமாதானத்தை ஏற்படுத்துவராக இருக்கிறார், நீதிக்காக முயற்சி செய்வராக இருக்கிறார், இவர்கள்தான் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இவர்களுடன் தான் இறைவன் ஆதரிப்பான், இவர்களைத்தான் இறைவன் வழி நடத்துவார், இவர்களுடன் தான் இறைவன் இருப்பார் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் காண்கின்றோம். முதல் முறையாக ஏழையரின் உள்ளத்து இருப்பவர்கள் பேறு பெற்றவர்கள் விண்ணரசை காண்பு வழியாக தங்களின் தன்னம்பிக்கை, பணம், புகழ், அதிகாரம் போன்றவற்றை நிலைத்து நிற்காமல் எவ்வளவு வளமானவராக இருந்தாலும் உண்மையான பாதுகாப்பு, மகிழ்ச்சி இறைவனுக்கு இருக்கிறது என்று கூறுகின்ற இந்த ஒரு பிள்ளைகள் தான் ஏழையரின் உள்ளத்தவர்கள். இவர்கள் செல்வத்தின் மீதோ திறமையின் மீதோ நம்பிக்கை வைக்காமல் இறைவனுடைய அருளில் நம்பிக்கை வைக்கிறார். இன்று நம்முடைய தேவைகளை நாம் இறைவனிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். நம்பிக்கை, நன்றி, அன்பை நாம் வளர்த்து இந்த ஏழையின் உள்ளவராக நாம் மாற வேண்டும். இரண்டாவதாக துயர் வருபவர்கள், அழுகிறவர்கள் ஆண்டவர் பேறு பெற்றெடுக்கிறதுக்காக. வேதனை, துயரம் வாழ்க்கையில் சில நேரங்கள் நம்மை நெருக்குகிறது. நம்முடைய போராட்டங்கள், வாழ்க்கை சவால்கள் நம்மை துயரத்துக்கு உள்ளாக்கிறது. ஆனால் இறைவன் நம்மை அதன் வழியாக நம்மை ஒழுங்கில் நிறுத்துகிறார், நமக்கு ஆறுதலை தருகிறார், நம்பிக்கையையும் அன்பையும் வழங்குகிறார். துன்ப நேரத்தில் இருக்கின்ற பொழுது நான் இறைவனுடைய பிரசன்னத்தை உணர்கிறேனா, இறைவன் என்னிடத்தில் இருக்கிறார் என்பதை உணர்கின்ற அந்த துயர் இருக்கின்ற நபர்கள் எப்பொழுதுமே பேறு பெற்றவர்கள். ஏனெனில் இறைவன் அவர்களிடத்தில் இருக்கிறார். கனி உடையவராக, தாழ்மை உடம் உள்ளவராக இருப்பதை இறைவன் விரும்புகிறார். அவர்களை பேறு பெற்றிருக்கிறார்கள். இவர்கள்தான் வலிமையுடன் மென்மையாக நடப்பவர்கள்.
பகைமைக்கு பதிலாக மன்னிப்பை காட்டுபவர்கள், சொந்த ஆசைகளை விட்டுவிட்டு இறைவனையே நம்புகின்ற நபர்கள்தான். இவர்கள் கோபத்திலோ வலிமையிலோ தாழ்மையாக இருக்கிறார்களா என்று நினைக்காமல் இவர்கள் எப்பொழுதுமே இறைவனுடைய துணை உண்டு மென்மையான விதத்தில் நடந்து பொறுப்புடன் செயல்பட்டு இறை நம்புகிற பிள்ளைகள்தான் அன்பிலும் செயலிலும் பொறுமையிலும் இருப்பார்கள். இவர்களை தான் இறைவன் கனி உடையவர்கள், அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர் என்று குறிப்பிடுகிறார். நீதிக்காக பசியும் தாகமும் இருக்கின்ற நபர்களை பேறு பெற்றவர்கள். நீதியை விரும்புவது என்பது சத்தியத்தையும் நேர்மையும் நியாயத்தையும் ஆகியவற்றுக்கு ஆழமாக ஆசைப்படுகின்ற பிள்ளைகள். என்ன நடந்தாலும் சத்தியத்திற்காக வாழ்பவர்கள், நேர்மையாக வாழ்பவர்கள், மற்றவர்களுக்கு நீதியாக நடப்பவர்கள், சுயநலத்தை விட்டு வாழ்பவர்கள். ஆக இந்த ஒரு நபர்களை இறைவன் நிறைவை அவர்களுக்கு அளிக்கிறார். இரக்கம் உடையவர்களை பேறு பெற்றவர்கள் என்று இறைவன் மொழிகின்றார். இரக்கம் உடையவர்கள் இரக்கத்தை பெறுவார்கள். இரக்கம் என்பது மன்னிப்பு, கருணை, உதவி ஆகியவற்றுடைய வெளிப்பாடு. நாம் மன்னிப்பதும் கருணை காட்டுவதும் இரண்டாவது வாய்ப்புகளை வாழ்கின்ற இந்த இறைவன் இரக்கத்தை நாம் பிரதிபலிக்கின்ற பொழுது நாம் எவ்வாறு மற்றவர்களுக்கு இரக்கத்தை காட்டுகின்றோமோ அதே போன்று இறைவன் நம் மீது இரக்கம் காட்டுவார். பொறுமையுடன் அன்புடனும் மன்னித்து நாம் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். உண்மையான இரக்கத்தை வாழ்க்கையில் நாம் வெளிக்கொணர வேண்டும். அடுத்தபடியாக தூய்மையான உள்ளத்தோர். இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை இறைவனை காண்பார்கள். தூய உள்ளம் என்பது உண்மையான மனம், இரட்டம் நோக்கம் இல்லாதவர்கள், இங்கேயும் அங்கேயும் கால் வைப்பாத ஒரே நோக்குடன் உண்மையான மனதுடன் வார்த்தையிலும் செயலிலும் ஒரே மாதிரியாக இருப்பவர்கள், உண்மையான மனத்தோடு ஜெபம் செய்பவர்கள். நம்முடைய வார்த்தைகள், செயல்கள், உள்ளம் ஒரே மாதிரி இருக்கின்ற பொழுது இறைவனை நம்மால் காண முடியும். ஏனெனில் நம்முடைய உள்ளமும் சரி செயலும் சரி தூய்மையானதாக இருக்கும். அமைதியை ஏற்படுத்துபவர்கள் பேறு பெற்றவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அமைதி ஏற்படுத்துவது பிரிவுகளை தீர்ப்பவர்கள், கோபத்தை குறைப்பவர்கள், அமைதியை வளர்ப்பவர்கள். குடும்பத்திலும் நண்பர்களும் வேலை செய்கின்ற இடத்திலும் சமாதானத்தை நிலைநாட்டுபவர்கள் தான் இந்த அமைதியான நபர்கள். ஆக இவர்கள் விவாதங்களை பொறுமையுடன் கையாளுபவர்கள், பிரிவுகளை தீர்க்க அன்புடன் புரிந்து கொண்டு செயல்படுகின்ற நபர்கள். இவர்களை போன்று நாம் இருக்கின்ற பொழுது இறைவனுடைய பிள்ளைகளாக நாம் கருதப்படுவோம். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுபவர்களும் பேறு பெற்றவர்கள். இவர்களும் இறைவன்பால் நின்று அவர்களுடைய நம்பிக்கை, நேர்மையான அன்பு, பிறர் புரிந்து கொள்கின்ற தன்மைகள் இவைகளை கொண்டு எவ்விதமான தடைகள் வந்தாலும் இறைவன் என்னை மறக்க மாட்டார். ஆகவே இறைவனுக்காக பாடுபடுவதில், இறைவனுக்காக துன்புறுத்தப்படுவதில் நம்மையே நாம் நம்பிக்கையை இழக்காமல் நேர்மையோடு வாழ்கின்ற பொழுது நம்முடைய நம்பிக்கைக்காக துன்புறுத்திய அந்த ஒரு நம்பிக்கையினால் இறை நம்மை ஆசீர்வதிப்பார். பேறு பெற்றவர்களாக மற்றொரு நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியிலும் கடின நேரங்களை நாம் எதிர்கொள்கின்ற பொழுது இறைவன் நம்முடைய நம்பிக்கையை பார்க்கிறார். இவர்களையும் பேறு பெற்றவர்கள். ஆகவே பிரியமானவர்களே, இத்தகைய பேறு பெற்ற வாழ்க்கையை இவ்வளவு ஒரு வழிகாட்டிகளை இறைவன் நமக்கு அளித்திருக்கின்றார். உலகின் மதிப்பீடுகளோ அல்லது இறைவனுடைய மதிப்பீடுகளோ இரண்டும் விதமான மதிப்பீடுகளின் மத்தியில் நாம் வாழ்கின்ற பொழுது இறைவன் அளிக்கின்ற இந்த மதிப்பீடுகளான தாழ்மையும் இரக்கத்தையும் நேர்மையும் நம்பிக்கையும் இவைகளை வைத்து நாம் இருக்க வேண்டும். இவைகளை வைத்து நாம் வாழ்கின்ற பொழுது நம்முடைய சக்திகளால் இல்லாமல் இறைவன் அன்பால் வாழ்கிற மக்களாக நம்மால் வாழ முடியும். தொடர்ந்து இறைவனுடைய ஆசீர்வாதத்தை நம்மால் பெற முடியும். ஆகவே இன்று நாம் நாம் பங்கு பெறுகின்ற நற்கருணை பலியில் இயேசுனுடைய உடலையும் இரத்தத்தையும் பெறுகின்ற பொழுது தாய்மையுள்ள ந தாழ்மையுள்ள நபராக, சாந்தமுள்ள நபராக, கனிவுள்ள நபராக, அன்பு அமைதி ஏற்படுத்துகின்ற நபராக, இரக்கமுள்ள நபராக, தூய்மையான உள்ளத்தின் நபராக, நீதிக்காக வாழ்கின்ற நபராக நாம் வாழ இறைவனுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்று ஜெபிப்போம். இறைவன் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதித்து நம்மையும் இன்று பேறு பெற்றவர்களாக வாழ ஆசீர்வாதத்தை நமக்கு அளிப்பாராக. தொடர்ந்து இறைவனுடைய நிழலில் வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென். மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, கருணையின் தெய்வமே, இன்று நாங்கள் இந்த புதிய நாளிலும் புதிய வாரத்திலும் புதிய மாதத்திலும் உமது அன்பையும் அருளையும் நாடி வந்திருக்கின்ற எங்களுடைய உள்ளங்களை திறந்து உமது இறையாட்சியை நாங்கள் உணர, உமது பிரசன்னத்தை அனுபவிக்க, உமது வழியில் நாங்கள் நடக்க ஆசையாக இருக்கின்றோம். ஆண்டவரே, எவ்வாறு நாங்கள் இன்று ஏழையின் உள்ளத்தவராக இருந்து எங்களுடைய செல்வம், சக்தி, புகழ், திறமை போன்றவற்றை நம்பிக்கை வைக்காமல் உமது அருளிலும் சக்தியில் நம்பிக்கை வைக்க வைக்கின்ற வலிமை எங்களுக்கு தாரும். இன்று நாங்கள் வேதனையிலும் துயரங்களிலும் உமது அருகாமையில் வைத்து நம்பிக்கையுடன் ஆறுதலுடன் எதிர்கொள்ள உதவி செய்தருளும். எங்கள் மனதில் இருக்கின்ற வருத்தங்கள், இழப்புகள், மனக்காயங்கள் இவைகளை நாங்கள் உம்மை நினைக்கின்ற பொழுது எங்கள் துயரம் இன்பமாக மாறும். நான் எப்பொழுதும் நெருங்கிய அன்பில் ஆறுதலையும் நம்பிக்கையும் காண செய்தருளும். ஆண்டவரே, கனியுள்ள நபராக நாங்கள் வாழ்கின்ற பொழுது என்னுடைய உள்ளங்களையும் தாட்சியுடனும் பொறுமையுடனும் மென்மையுடனும் நிரப்பி உமது வல்லமையினால் நிரப்பி சுற்றியுள்ள மனிதர்களை நாங்கள் அன்புடன் நேசிக்க எங்களுக்கு வலிமையை தாரும். எங்களுடைய குணங்களினால் செயல்களினால் உமது முன்னிலையில் அன்பையும் மரியாதையும் நாங்கள் பிரதிபலிக்க எங்களுக்கு எல்லா கொடையும் அளித்தருளும். ஆண்டவரை, நீதிக்காக நாங்கள் பசியாகவும் தாகமாக இருக்கின்ற பொழுது இன்று எங்கள் மனதை நீர் சித்த உம்முடைய சித்தத்துக்கு ஏற்றபடி நாங்கள் வாழ, எங்கள் வாழ்க்கையை வழி நடத்த, உலக மதிப்பீடுகளை விட்டுவிட்டு உம்முடைய நீதியை நாங்கள் நாடி வளர எங்களுக்கு வலிமையை தாரும். ஆண்டு நாங்கள் இரக்கமுள்ள நபராக மாற எங்களுக்கு உதவியாலும் எங்கள் உள்ளங்களை இரக்கமுடன் மன்னிப்புடன் நிரப்பி நாங்கள் எப்பொழுதும் மற்றவர்களை புறக்கணிக்காமல் உதவி செய்கின்ற மனதோடு இருக்க எங்களுக்கு ஆசீர்வதித்தருளும். எங்கள் ஆண்டவர் எங்களை தூய உள்ளத்தோடு எங்களை படைத்தருளும். தூய உள்ளத்தோடு எங்களை நிரப்பியரும். தூய உள்ளங்களும் உண்மையுடன் நிரப்பி நாங்கள் எப்பொழுதும் உன்னோடு நேர்மையாக நடந்து வார்த்தையிலும் செயலும் ஒன்றாக இருக்க எங்களுக்கு வலிமையை தாரும். ஆண்டவரே, நாங்கள் அமைதி ஏற்படுத்துகின்ற நபராக இன்று ஒற்றுமையிலும் அமைதியிலும் சிறந்து வாழ எங்கள் சொற்களின் செயல்களினால் பிரிவுகள் மற்றும் மோதல்களை தீர்க்க எங்களுக்கு உதவியாக வாரும். நாங்களும் எங்களுக்கு முடிந்தவரை அமைதி ஏற்படுத்துகின்ற நபராக மாற எங்களை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, எங்களுடைய துன்ப நேரத்திலும் உம்முடைய நம்பிக்கையின் பெயரால் எங்களை சந்திக்கின்ற தடைகள் ஏமாற்றங்கள் நாங்கள் விழுந்திடாமல் எங்களை காப்பாற்றலாம், எங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் எப்பொழுதும் நம்பி மகிழ்ச்சியும் கடின நேரங்களையும் எதிர்கொள்ள ஆண்டவரே எங்களுக்கு வலிமையை தாரும். ஆண்டவரே, இந்த புதிய நாளில், புதிய வாரத்தில், புதிய மா மாதத்தில் எங்களுடைய மனங்கள் உமது அன்புக்கு அருளாக இருக்க, உமது அருளாக நிரப்பப்பட எங்களை ஆசீர்வதித்தலும், எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்தலும், நண்பர்களை ஆசீர்வதித்தலும், எங்களை வேலைப்பாடுகளை ஆசீர்வதித்தலும், உமது அருளில் எங்களை பாதுகாத்தலும், எங்களை செயல் வார்த்தை மனங்கள் உம்முடைய இறையரசை வெளிப்படுத்துகின்ற கருவிகளாக மாற நாங்கள் எப்பொழுதும் உம்மோடு நடந்து பேறு பெற்றுகின்ற வாழ்க்கையில் நாங்கள் வாழ எங்களை நிறைவாக ஆசீர்வதித்தலும், நம்பிக்கையிலும் பொறுமையிலும் அமைதியிலும் மற்றும் அன்பினால் எங்களையும் எங்களுடைய வாழ்க்கையையும் நீ ஆசீர்வதித்து நாங்கள் செபிக்கின்ற ஒவ்வொரு வேண்டுதல்களையும் இன்று நாங்கள் உமது மனதில் வைத்திருக்கின்ற எங்களுடைய ஒவ்வொரு வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் செபிக்கிறோம். ஒவ்வொன்றாக நீரா ஏற்று அதை ஆசீர்வதித்து தொட்டு எங்களுக்கு எல்லா விதமான கிருபையை தாரும். ஆண்டவரே, உம்மையை நம்பி ஜெபிக்கின்ற இந்த நாளையும் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்களுடைய வேலைகளை எங்கள் பயணங்களையும் நீர் உமது பிரசன்னத்தினால் நிரப்பி ஆசீர்வதித்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.